ஏங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் இன்றைக்கி வேலைக்கே போனேன். அது ஏன், எதனால், என்ன சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்க்க ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடிய விடிய மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு வேளை நாளைக்கு ஒர்க் இருக்குமா இல்லையான்னு ஒரு சந்தேகத்தில் எழுந்திரிச்சேன். நான் எந்திரிக்கும் போது மணி பார்த்தீங்கன்னா ஆறும் பத்தாச்சு. ஆறு பத்துக்கு எந்திரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா என் கணக்கு புள்ளுக்கு ஃபோன் பண்ணி வேலை இருக்கான்னு கேட்டேன். வேலை விசாரிச்சுட்டு சார்னா ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு, விலையும் பார்த்தீங்கன்னா காயோட விலையும் வந்து கம்மியாக இருக்குது, அதனால் உரிக்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான், எதுக்கும் நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளம்பி ஒரு லொக்கேஷன் சொல்லி அந்த லொக்கேஷன் வந்து நின்று நானும் பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நானும் கிளம்பி போயிட்டேன். சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நான் போய் அங்கே நின்று பத்து நிமிஷத்தில் அவர் வந்துட்டார். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏறக்குறைய ஒரு ஒரு மணி நேரம் மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த இடத்துல இருந்து மழை விட்டுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டாவது கிளம்பி நாங்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், சுற்றி பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையான்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மழை மழை பேஞ்சிட்ருக்குங்க. அந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. அந்த மழையில தான் நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வண்டி பார்த்தீங்கன்னா நேராக பங்க்கில் போய் பெட்ரோல் அடிச்சுட்டு பங்க்லேயே நின்றுட்டோம். ஏன்னா மழை பார்த்தீங்கன்னா நல்லா ஜோராக பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஒதுங்கி நிற்கிறக்கு இடமில்ல, சரி நம்ம பங்க்லேயே நின்றுக்கலான்ட்டு பங்க்லேயே நின்றுட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டோம். மழை நிற்கிற பாடு இல்லை. அந்த பங்க்லேயே ஒரு ஷெட்டு மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து எல்லா ஆளும் உட்காந்துட்டோம். உட்காந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்களாம் பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்க, செல்லை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் என்னடா பண்ணுறது மழை வரலையே அப்படின்ட்டு பராக் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டேன். அப்படியே மழை வரது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. லைட்டாக தூறல் மட்டும் தான் இருந்துச்சு. சரி, இந்த கேப்பில் கிளம்பி போயிடலாம் அப்படின்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நேராக காட்டுக்கு வந்துட்டுங்க. காட்டில் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நான் காட்டுக்கு வரும்போது மணி பத்து. நம்ம எப்பவுமே பத்து மணிக்கு சாப்பிடுவோம். சரி வந்தோன்னே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு ஒர்க்கு கண்டினியூ பண்ணோம்னா அதுக்கப்புறம் வெயிட் பண்ண வேண்டியது அவசியம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு தனியாக நேரம் ஒதுக்க வேண்டியது இருக்காது அப்படின்ட்டு வந்தோன்னே சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு தான் இந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சாப்பிட்டு முடிச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம். அதுவரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மழை கம்மியாகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா மழை அதிகமாகிடுச்சு திடீர்னு. காற்று பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற பக்கம் அதிகமாக வீச ஆரம்பிச்சிருச்சு. காற்று பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வீச ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆளுங்க எதுக்கு வந்தோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமல் உட்காந்துருந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்ததே மறந்து மும்முரமாக பேப்பர் படிச்சுட்டு அங்கே வேடிக்கை பார்த்துட்டு பராக் பார்த்துட்டு அவங்களே அப்படியே உட்காந்துட்டாங்க. ஆனால் இன்னொன்றுங்க, நாங்கள் அங்கே வெயிட் பண்ண வெயிட் பண்ண பார்த்தீங்கன்னா மழையோட வேகம் அதிகமாகிட்டே தான் போகுது. மழை குறையிற பாடு இல்லைங்க. மழை போட்டு பிசு ஓட்டுதுங்க. அந்தளவுக்கு மழைங்க. காட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா என்னென்னா நேற்று இருந்த விட இன்றைக்கி மழை அதிகமாக இருக்குடா தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாருங்க. மழை ஒரு சின்ன கேப் கொடுத்ததுங்க. அந்த கேப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம், இந்த கேப்லேயே போய் நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் நாலு பேர் சாரி நாங்கள் அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா வசி எடுத்துகிட்டு போய் வசி போட்டு உரிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து மழை நின்னா கூட மரத்துலேருந்து அந்த சொட்டு சொட்டாக விழுகிற தண்ணி நம்மளை ஃபுல்லாக நனைச்சிருங்க. நாங்கள் வந்த காட்டில் பார்த்தீங்கன்னா மூணே மூணு வண்டி தான் காய் இருந்துச்சு. அஞ்சு கும்மியாக போட்டிருந்தாங்க. நாங்கள் ஒரு கும்மியில் வசி போட்டோம். என் ஃப்ரெண்டு மூர்த்தி இந்த இடத்துல வசி நிற்கலன்ட்டு பக்கத்து கும்மி போட்டு உரிச்சிட்டு இருந்தோம். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் முதல்ல வசி போட்ட கும்மியை ஃபுல்லாக உரிச்சு முடிச்சுட்டு எங்கள் அடுத்த கும்மி, அதாவது என் ஃப்ரெண்டு வசி போட்ட கும்மிக்கு வந்து ரெண்டாவது வந்து வசி போட்டு ஒரு ஐம்பது நூறு காய் உரிச்சிருப்பேங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பராக இருக்காது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மழையினால் செல்லை வந்து வச்சு எடுக்க முடியல.
நாங்கள் வந்து இந்த இடம் பார்த்திங்கன்னா மணல் மேட்டு காடுங்க. மணல் காடுன்னு சொல்லுவாங்க. வசி சுத்தமாக நிற்கல. வசி பார்த்திங்கன்னா நாங்கள் ஜாயிண்ட் போட்டு வசி கீழே போயிட்டு தான் இருந்துச்சு. ரொம்ப சிரமப்படுத்த உரித்தோம். ஒரு வழியாக இந்த காயை உரித்து முடிச்சிட்டோங்க. இந்த கும்மி உரிச்சிட்டு பார்த்திங்கன்னா இன்னும் மொத்தம் ஒரு மூணு கும்மி இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் நாங்கள் ரெண்டு கும்மி தான் இருக்குன்னு நினச்சோம். அது பார்த்திங்கன்னா இன்னொரு கும்மி எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு கடைசியில் தான் எங்களுக்கு தெரியும். அது காட்டுக்கார் பக்கத்துலன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த கும்மி எண்ணெயை ஃபுல்லாக மட்டையை போட்டு கவர் பண்ணிட்டுங்க. நாங்கள் அடுத்த கும்மிக்கு வந்துட்டோம். அங்கே வந்துன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சுங்க. அங்கே வந்து ஒரு நூறு காய் பக்கம் தான் உரிச்சிருப்பேன். ஆனால் மழை வந்துருச்சு. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே மழை பிடிச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல் மட்டும் விழுந்துட்டு இருந்துச்சு. உட்காந்துருந்தால் வேலையாகாது அப்படின்ட்டு நம்ம குணானும் நம்ம ரமேசனும் எழுந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காயும் பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல்லையே தான் உரித்தோம். உரிச்சு முடிச்சு பார்த்திங்கன்னா காய் எண்ணி விட ஆரம்பித்தோம். கீழே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓலையை போட்டு தான் இன்றைக்கி காய் எண்ணி விட்டோம். இன்றைக்கி மொட்டை காய் தான் வச்சோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா காய் ரொம்பவே மோசமான காய்ங்க. காய் தள்ளவே முடியல. பசி ஆல்ரெடி நிற்கலன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா காய் மோசமான காய். அந்த கும்மி முடிச்சுட்டு கடைசி ஃபைனல் கும்மிக்கு வந்துட்டுங்க. இந்த காய் ஏன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காய் பார்த்திங்கன்னா பவுட்ருக்கு போகிறதாமாங்க. அதனால் பார்த்திங்கன்னா காய் கொஞ்சம் மோத்த காய் அந்த மாதிரி தான் போடுவாங்க. இங்கே ஒரு மலை இருந்துச்சுங்க. மழை பேஞ்சிட்ருக்கு. பக்கத்தில் மலை அடிவாரத்தில் உரிச்சிட்ருக்கோம். அந்த மலை பார்த்திங்கன்னா சுத்தமாகவே தெரியல. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிட்ருக்கு. அங்கேயும் வந்து ஒரு பத்து நிமிஷம் பக்கம் தான் வேலை செஞ்சுருப்போம். அதுக்கு ஒரு பார்த்திங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிச்சுங்க. லைட்டாக தூறல் தான் விழுந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் கண்ணு மரத்துக்கு கீழே தான் வசி போட்டு உரிச்சிட்டு இருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா பெருசாக மழை வர்ற மாதிரி தெரியல. ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா காற்று பயங்கரமாக அடிக்கும்போது பார்த்திங்கன்னா மழை அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பயந்துட்டு பக்கத்தில் ஒரு செட் இருந்துச்சு. அங்கே வந்து நின்றுட்டுங்க. இதெல்லாம் நாங்கள் டீ கடைக்கும் போக முடியாது. டீ கடை விட்டு ரொம்ப தூரத்தில் க நடு காட்டுக்குள்ள இருக்கோம். பசி வேற ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒரு தேங்காய் உடஞ்ச தேங்காய் ஒன்று இருந்துச்சு. அதை எடுத்து உடச்சி மறுபடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியாக அந்த இடத்துல காய் உரிச்சு முடிச்சிட்டோங்க. உரிச்சு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நேராக டீ கடைக்கு தான் வந்தோம். மழையில் நனைஞ்சு நனைஞ்சு ஆளுகளும் ஒரு மாதிரி ஆகிட்டோம். நேராக டீ கடைக்கு வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு டீ கடைக்கு வந்துட்டேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.